ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தக்காளி கத்திரிக்காய் வச்சு ஒரு கடையல் பண்ணிடுவோமா? இந்த தக்காளி கடையலுக்கு கத்திரிக்காய் சேர்த்து கடைஞ்சிங்கன்னா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம், நாலு பல் பூண்டு, அஞ்சு கத்திரிக்காய். இதுதான். இது எல்லாமே நம்ம ஒரு குக்கரில் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. கொஞ்சம் கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி நறுக்கிக்கிங்க, அவ்வளோதான். இதை வந்து எல்லாம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்தாலே போதும், அதுக்கு சேஃப் பார்க்க தேவையில்லை. தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரை விசில் போட்டு வச்சு எடுத்து கடைஞ்சி தாளிச்சோம்னா இந்த கடையல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்டியாக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே தக்காளி தொக்காவோ கிரேவியாவோ இந்த மாதிரிலாம் செஞ்சால், குழம்பு இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து டிஃபனுக்கு ரொம்ப தக்காளி குருமா இதெல்லாம் நம்ம நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் சாதத்துக்குன்னா இந்த மாதிரி செய்யுங்க, செம்மையாக இருக்குங்க. இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதோட அரை ஸ்பூன் வந்து நான் கரம் மசாலா, அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். ஒரு துண்டு புளி போடுறேன். அது எதுக்காகனா சாதத்துக்கு நான் சேர்க்கறதுனால புளியும் போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்து இந்த மாதிரி மத்தில் கடைஞ்சி எடுத்துக்கிறேங்க. சப்போஸ் நீங்கள் டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு வச்சுக்கிறீங்க அப்படின்னா புளி போடாமல் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இந்த புளி போட்டுட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் கெடவே கெடாது. நம்ம சூடு பண்ணணும் கூட அவசியம் இல்லைங்க, செம்மையாக இருக்கும். காலையில் வச்சுட்டிங்கன்னா அந்த கடையில் நைட்டு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் விட்டுறலாம். காலையில் டிஃபனுக்கு வச்சுக்கலாம், லஞ்சுக்கு வச்சுக்கலாம், திரும்ப நைட்டுக்கு தோசைக்கும் வச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். அதுக்கு தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்து, ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி போட்டு அதை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணுங்க, அவ்வளோதான். இதை வதக்கி அந்த கடையலில் சேர்த்துக்கிட்டோம்னா சூப்பரான தக்காளி கடையல் ரெடி. இது கூட லாஸ்ட்டாக கருவேப்பிலை மல்லி தூவி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த பக்கத்தில் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். இது வந்து எங்கள் பக்கங்களில் வந்து சூப்பராக இந்த மாதிரி கத்திரிக்காய் சேர்த்து கடையிறது. இது வந்து மதுரையில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா யாரும் செய்கிறதில்ல. எங்கள் சைடு திண்டுக்கல் சைடெலாம் அந்த பாசிப்பயிறு கடையிறது, இந்த தக்காளி அது மாதிரி கத்திரிக்காய் சேர்த்து கடையிறதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ற டிஷ் தான். செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கருவேப்பிலை மல்லி கடைசியாக தூவி எடுத்திருக்கேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர். சாதாரணமாக உருளைக்கிழங்கு கறி பண்ணுறோம்ல, அதுக்கு அந்த வெறும் மசால் பொடி எதுவும் சேர்க்காம மிளகா பொடி மஞ்சள் பொடி சேர்த்தது தான். இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.